தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நிறைய பேருக்கு, அதாவது எல்லாருக்கும் ஓரளவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லாருக்கும் தெரியும், ஒரு சிலர் தான் சொல்ல, நிறைய பேர் கூட சொல்ல முடியாது. காட்ஃப்ரே நோபல் எதற்காக இந்த நெல்லை திருமணத்தில், தூத்துக்குடி Nazareth திருமணத்தில், சிஎஸ்ஐ டிஏ அனைத்து இருபத்தி நான்கு திருமணத்தில் ஏன் தலையிடுகிறார், இவருக்கும் இந்த திருமணத்துக்கு என்ன உறவு இருக்கிறது என்று சொல்லி நிறைய பேருக்கு விளக்கம் தெரியும். பட் ஒரு சிலர் இன்னும் அதை புரிந்து கொள்ளாமல், அறிந்து கொள்ளாமல் என்னை குறித்து அவதா அவதூறாக பேசிக்கொண்டு, நான் அன்று தூத்துக்குடி Nazareth திருமண அலுவலகத்துக்கு செல்லும் பொழுது கூச்சலிட்டார்கள். அது வந்து காழ்ப்புணர்ச்சியில் நான் யார், என் பேக்ரவுண்ட் என்ன எல்லாமே தெரிந்தும் கூச்சலிட்டார்கள். இப்பொழுது ஒருவேளை தெரியாதவங்களுக்கும் கிறிஸ்தவர் அல்லாதவருக்கும் இதை அறிந்து கொள்ளட்டும், புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆபிரகாம் உபதேசியார் என்று சொல்லி முதலூர் பக்கத்தில் புதூர் ஒரு ஒன்றரை தெரு தான் இருக்கும். அந்த தெருவில் உள்ள ஒரு தாத்தாவுடைய பிள்ளைகள் தான் நாங்கள். எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவுடைய தாத்தா, அது எனக்கு பூட்டனார். இவருடைய சந்தை தான் அந்த ஒரு ஊர். இவங்க தான் திருநெல்வேலி தூத்துக்குடி Nazareth ஒருங்கிணைந்து இருக்கும் பொழுது முதலாவது ஊழியக்காரர். அதாவது வெள்ளைக்காரர்கள் வந்து ஐயர்வாளர் இருந்தாங்க. அவர்கள் படிப்பறிவை உருவாக்கி எல்லாருக்கும் தன தங்க தாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்லும் முன்பதாக தங்களால் உருவாக்கப்பட்ட உபதேசியார்களை வைத்திருந்தார்கள். அதில் ஆபிரகாம் உபதேசார், நான் உங்களுக்கு இந்த ஸ்கிரீனில் அவருடைய கல்லறையில் அந்த வருடமெல்லாம் போற்றப்பட்டிருக்கிறது, அதை நான் காட்டுறேன். அப்போ இவர்களுடைய என்ன சொல்லலாம், பூட்டன் தான் நான் தான் கொள்ளு பேரன்னு வைங்களேன் இவர். அப்போ அவருக்குள்ள வித்து எனக்குள்ள இருக்கிறபடினால் என்னை இந்த ஆதங்கப்படுத்துகிறது. இது வந்து எஸ்பிஜி என்று ஒரு திருச்சபை. இந்த திருச்சபை எல்லாம் சேர்ந்துதான் கூட்டமைப்பு, அதாவது லண்டன் மிஷன், சிஎம்எஸ் இப்படி என்று சொல்லி பல திருச்சபைகள் இணைந்துதான் ஒரு கூட்டமைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் இது T D T A, Tirunelveli diocesan trust association. அந்த காலத்தில் ட்ரஸ்ட்டு சொசைட்டி அப்படி இல்லாமல் இது வந்து ஒரு கம்பெனி ஆக்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆர்ஓசி எம்ஓசி, டெல்லியில் எம்ஓசியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு registered firm company, profitable company, non profitable company. Profitable கம்பெனியில் ஷேர் ஹோல்டர் என்று சொல்லுவாங்க, பங்குதாரர். ஆனால் நாம் சங்க காணிக்கை கட்டுறோம் பார்த்தீங்களா, இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன். இது வந்து என்னன்னா இது பெனிஃபிஷரி, அதாவது பயனாளிகள். நாமெல்லாம் டிடிடிஏல பயனாளிகள். சரி, இப்போ இந்த டிடிடிஏனா என்ன, சிஎஸ்ஐ டிஎன்டினா என்ன? டிடிடிஏயும் சிஎஸ்ஐ டிஏ டிஎன்டியும் ஒன்று தான். அதிகாரப்பூர்வமாய் எழுத்துப்பூர்வமாய் அரசு தரப்புல டிடிடிஏ தான். தூத்துக்குடியில் உள்ள அனைத்து பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் டிடிடிஏ நிறுவனத்திற்குள் தான் இருக்கிறது. இது டிஎன்டியாக மாற்றப்பட முடியாது, எக்காரணத்தை கொண்டு மாற்றப்பட முடியாது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் ஆண்டு சிஎஸ்ஐடிஏ என்று ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படின்னா மெதடிஸ்ட், லுத்தரன் இப்படி நிறைய திருச்சபைகள் புரோட்டஸ்டன்ட்ல இருக்கு, இவைகள்லாம் பிரிந்திருக்க கூட நம்ம எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைய மூ மூதாதையர்கள் முயற்சி எடுத்து கடுமையான முயற்சி எடுத்ததுல மெதடிஸ்ட் நம்ம கூட வரல, லுத்தரன் வரல, ஆர்காட் லுத்தரன் வரல, இப்படி சில திருச்சபைகள் நம்மளோடு இணையவில்லை. இணைந்தவர்களை சேர்த்து ஒருங்கிணைத்து என்ன செய்யறாங்க, சிஎஸ்ஐடிஏன்னு ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி எப்படி பதிவாகிறது? டிடிடிஏ தான் முதல்ல ஆதி திருச்சபை. இந்த டிடிடிஏ, அதாவது திருநெல்வேலி திருமலை டயசிஸ் ட்ரஸ்ட் அசோசியேஷன், அந்த அந்த ஃபார்முலாவை அப்படியே காப்பி அடித்து தான் டிடி சிஎஸ்ஐடிஏ உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கான்ஸ்டியூஷன்லையும் இந்த கான்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்டத்தட்ட சேமா இருக்கும். ஆனால் சிஎஸ்ஐ செனாட் என்று ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு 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 என்ன சொல்லலாம் அன்ரெஜிஸ்டர்ட் பாடி இதை உருவாக்கி இதுல தான் நிறைய குளறுபடிகளை உருவாக்கிட்டாங்க. இப்போ டிடிடிக்கு வாங்க. டிடிடிஎல் என்ன செய்றாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த மூதாதைகள் நம்ம கிட்ட நிறைய பள்ளிக்கூடங்கள், Thoothukudi யில் எடுத்துக்கிட்டா நிறைய பள்ளிக்கூடம் கல்லூரி, திருநெல்வேலியில் பள்ளிக்கூடம் கல்லூரி, மருத்துவமனைகள், இப்படிப்பட்ட சமூக சேவைக்குரிய திட்டங்கள், லட்ச கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறபடினால் நாம் சிஎஸ்ஐடிஏவோட ஒரு அஃபிலியேட் செய்து கொள்வோம், ஆனால் நம்முடைய சொத்துக்களையோ திருச்சபையோ ஒப்படைக்க கூடாது என்று அன்றைக்கு சொன்னதுனால ஒரு வெளியரங்கமான ஒரு அஃபிலியேட், அதாவது நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் ரூபா வருஷத்துக்கு ஒருக்கா திருநெல்வேலி டயசிஸ்லேருந்து கொடுக்குறோம், Thoothukudi டயசிஸ்லேருந்து கொடுக்குறோம். சரி, இப்போ இது எல்லாம் ஒருங்கிணைந்தா இருந்தது. நான் வந்து என்னுடைய வரலாறு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா, எங்கள் அப்பாவுடைய அப்பா தான் ரெவரண்ட் பொன்னையராஜ். இவர்கள் இந்து மார்க்கத்திலிருந்து இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு பக்தி வைராக்கியமான, இன்னைக்குள்ள குருமாருமே கிடையாது, பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு குருவானவராக எங்க பண்டாரபுரம் சாத்தான்குளம் அருகில் உள்ள ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பண்டாரபுரத்திலிருந்து உதயமானவர் தான் ரெவரண்ட் பொன்னையராஜ். அவருடைய பேரன் தான் நான். அவர்களுக்கு ஐந்து மகன்கள், அதுல ஐந்தாவது மகன் தான் நோபல் தியாகராஜ். அவருடைய மகனாக தான் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். ஆகவேதான் அவருடைய வித்தும் என்னை ஏவுகிறது என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் காரணம் இல்லாமல் இந்த திருமண்டல காரியங்களை செயல்பட முடியாது. ஏ அதற்கு ஒரு காரணத்தை நான் சொல்லுவேன். ஆகவே அவர்கள் போலையார்புரம், ஆனந்தபுரம் இங்கெல்லாம் ரெவரண்டாக குருவானவராக இருந்து கடைசியாக பண் பரப்பாடியிலே குருவானவர் இருக்கும் பொழுது அவர்கள் காலமானார்கள். உடனே எங்கள் பாட்டி ராஜம்மாள் அவர்களையும் இறந்த பிறகு எங்க கொண்டு வைத்தாங்க கல்லறை, பரப்பாடி கல்லறை தோட்டத்தில், சிஎஸ்ஐ கல்லறை தோட்டத்தில் ராஜம்மாள் பாட்டி கல்லறையும் ரெவரண்ட் பொன்னையராஜ் க கல்லறையும் அந்த உள்ள கல்லறை தோட்டம் நுழையும் பொழுது முதல்ல இருக்கும் சிமெண்ட் க போட்டு கட்டப்பட்டு இந்த படத்தையும் நான் உங்களுக்கு காட்டுகிறேன். ஆகவே இப்படி அவருடைய வித்து எனக்குள் வருகிறது. அதற்கப்புறம் பாருங்க, என்னுடைய அம்மா வந்து முதல்ல வேலை பார்த்தது கிறிஸ்டியா நகரம். அதற்கப்புறம் Nazareth தில் தான் எங்கள் அம்மா வந்து படித்து வளர்றாங்க. எங்கள் அம்மாவுடைய ஆன்டி டோரா நாயகம், எல்லாருக்கும் பழைய ஆட்களுக்கும் தெரியும். அவங்க வீட்டில் தான் எங்கள் அம்மா இருந்து வளர்றாங்க. ஏனென்றால் எங்கள் அம்மா பிறந்து ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் அவங்க எங்கள் தாத்தா, அதாவது அம்மாவுடைய அப்பா வந்து மரித்து போனார்கள். ஆகவே அவங்க ஆன்டி வீட்டில் வந்து என்ன செய்கிறாங்க, வளர்ந்து படித்து அங்கேயே டீச்சர் ட்ரைனிங்கு ஹெட்மிஸ்டர்ஸாக வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடக்கும் பொழுது அப்பா வந்து எங்கே வேலை பார்க்குறாங்க, pannaivilai பங்களால டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சராக அவங்க பணிபுரிகிறாங்க. அந்த நேரத்தில் திருமணம் நடக்கிறது. Nazareth சர்ச்சில் தான் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமணம் நடக்கிறது. அதுக்கப்புறம் இவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கி ஒரே பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கே இருக்கிறாங்க, pannaivilai பங்களா ஷாஃப்ட் டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பணிபுரிகிறாங்க. அதற்கு நான் எங்கே படித்தேன், இந்து நடுநிலை பள்ளியில் படித்தேன். பண்டார விளை இந்து நடுநிலை பள்ளியில் மூன்றாம் வகுப்பு முடித்து நான்காம் வகுப்பு பாதியில் நாங்கள் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி எங்கே வரோம், திருநெல்வேலிக்கு வருகிறோம். அங்கு ஷாப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் அப்பாவும், மேரி சார்ஜன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் எங்கள் அம்மாவும் டீச்சராக. எங்கள் அப்பா மாரடைப்பில் தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் ஆண்டுடைய சமூகத்தில் போய் சேர்ந்துட்டாங்க. தொண்ணூற்றி மூன்று வரைக்கும், எழுபத்தி எட்டுலேருந்து தொண்ணூற்றி மூன்று வரைக்கும் ஒரே பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்தார்கள். அதே போல் எங்கள் அம்மா எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரம் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரே பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்தார். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த காலத்தில் ஜெய்சிங் அண்ணாச்சின்னு கடாட்சபுரத்தில் ஒரு ச ஐயா இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார்கள். அவரை நான் சீக்கிரம் போய் சந்திக்க வேண்டும் என்று ஆசை கொண்டிருக்கிறேன். ஊழலற்ற செம்மையாக டயசிசன் நடத்தின ஒரு லே செக்ரட்டரி இன்றைக்கும் அப்படிப்பட்டவர் பூரண வயதோடு இருக்கிறார்கள், இந்த பூமியில் வாசம் பண்ணுகிறார்கள் என்று கேள்விப்படும் பொழுது மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இடைச்சி விலைக்கு நான் கண்டிப்பாக சென்று அவர்களை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதற்கு பிறகுதான் ஊழல்கள் ஆரம்பிக்க ஆரம்பித்தது. அப்போ அவர் பிரயாணப்பட்டு செல்லும் பொழுது சொல்வாரா, இந்த காரில் உள்ள பெட்ரோலு ஏன் ரூபா, டயசிஸ் ரூபா இல்லை என்று சொல்லலாம். அப்படி நேர்மையாக வாழ்ந்தார்கள், இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியை அவருக்கும் நீங்கள் காட்டுங்கள் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்படி எங்களுடைய தாயார் தகப்பனாரும் எந்த அரசியலுக்கும் இணைய மாட்டார்கள். அப்பொழுது ஜெயசிங் அண்ணாச்சியுடைய, அது இடைச்சி விளை ஜெயசிங் அண்ணாச்சியுடைய அவங்களோட அரசியலில் செயல்படுறவங்களா, எங்கள் அம்மா வந்து நல்ல போல்டாக ஸ்கூலில் ஒரு ஒரு ஃபேமாக இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் சும்மா இருங்க டீச்சர், நான் நீங்கள் ஒன்றும் உழைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா எந்த ஒரு அணிக்குள்ளையும் தலையிடவில்லை, எங்கள் அப்பாவும் தலையிடவில்லை. ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் எங்கள் அப்பா காலமான பிறகு ஏழு வருடம் எங்கள் அம்மாவுக்கு சர்வீஸ் இருக்குது. அப்போது ஃபேமிலி உடைக்கப்படுது, சிங்கிளாக இருக்கிறாங்க. அப்போ எங்கேனாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி போடலாம். அந்த நேரத்திலும் யார் ஏடிஜே தினகர் அண்ணன் வந்து லே செக்ரட்டரியாக இருக்கிறாங்க. எங்கள் அம்மா போய் நீ அம்மாவை எங்கேயும் தூக்கி போட்டுறாதீங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. நான் போய் சொன்னேன். சொல்லும்போது சொன்னாங்க, டீச்சரை நாங்கள் ஒரு காலமும் தொடமாட்டோம், அவங்க ரொம்ப மதிப்புக்குரியவங்க, எங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், நாங்கள் அவங்க ரிட்டையர்டாக வரைக்கும் அவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டோம். இன்று இப்படி அப்படி ஒரு பாலிடிக்ஸே செய்யாமல் இருந்தோம். அதே போல் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நாங்கள் ஓட்டு போட்டதே கிடையாது. எங்கள் அம்மா வந்து சங்கம் கட்டுவாங்கன்னா நூறுரூவா வாக்குரிமைனா ஐம்பது ரூபா கட்டுவாங்க.
அப்படி குறைச்சி போட்டு லிஸ்ட்ல எங்க குடும்பத்தின் பெயர் ஒருவருடைய பெயரும் வராது, அம்மாவுக்கும் வராது, ஒருவருடைய பேரும் வாக்காளர் பட்டியல வராது. ஆனா சங்க காணிக்கை பெருமாள்புரத்துலையும் பாளையங்கோட்டை கத்திட்லையும் கட்டிக்கிட்டே இருக்கணும். எழுபத்தி எட்டுல இருந்து இப்போ வரைக்கும் டில் டேட் வரைக்கும் கட்டியிருக்கோம். இப்பதான் ஓட்டுரிமைக்குரிய பணத்தை கட்டி வைத்திருக்கிறோம். தொடர்ச்சியா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம எங்க அம்மாவுக்கு என் மனைவிக்கு எல்லாருக்கும் ஓட்டுரிமைக்குரிய தொகை, அதாவது திருநெல்வேலியில் முந்நூறு, Thoothukudi யில் அறநூறு ரூபாய் கட்டி லிஸ்ட்ல பேர் வர்ற அளவுக்கு வைத்திருக்கிறோம். ஏனென்றால் இதுவும் தேவ சித்தம். எனக்கு இந்த சிஎஸ்ஐ அரசியல்ல இறங்கவே கூடாது, இது இறங்குனா பெரிய சாபம் என்று சொல்லி தான் நாங்கள் ஒழிக்கப்பட்டோம். ஆனால் தேவன் என்னை இழுத்து வந்திருக்கிறார். நிறைய பேர் நினைக்க ஏதோ பணத்துக்காக பொருளுக்கு, நோ நோ நோ. அப்படி என்றால் என்றைக்கோ நான் சம்பாதித்திருப்பேன். அது போக இன்னொரு காரியம் என்னை பற்றி அவதூறு எப்படின்னா, எனக்கும் என் ம சாரி இன்னும் அதுக்கு வரேன். என் மனைவிக்கு வந்து மாமனார் கனக கேபிஎஸ் கனகராஜ் நாடார், அவர் மூக்குப்பிரியை சார்ந்தவர். ஆகவே மூக்குப்பிரி என் மனைவின்னு ஒரு. எங்கள் மாமியார் கமலம் அம்மாள், அவங்க வந்து நாலுமாவடியை சார்ந்தவர்கள். ஆகவே நாலுமாவடியும் எனக்கு உறவினர், மூக்குப்பீரி சம்பந்தம் எடுத்த ஊர், Nazareth நான் பிறந்த ஊர், என் மனைவி பிறந்தது Nazareth, என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் லூக்கா ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்க. நான்கு பேரும் என் குடும்பத்தில் நேசரத்தில் தான் பிறந்திருக்கிறோம். நாங்கள் இந்த பூ உலகத்திற்கு உதயமானதே Nazareth தான். ஆக இப்படி முழுக்க முழுக்க எங்க இருக்கிறோம்? Thoothukudi Nazareth டயசிஸோட திருநெல்வேலி இடையில தான், திருநெல்வேலியிலிருந்து Thoothukudi பிரிந்ததே கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒருங்கிணைந்த அரசுபடி திருநெல்வேலி மாவட்டம் தான் Thoothukudi Nazareth டயசிஸ். இப்போ ஒரு ரெண்டாவது பிஷப் முடிஞ்சு மூணாவது பிஷப் தேர்ந்தெடுக்க போகிறோம். சரி, இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து ஆண்டவருக்காக உண்மையாக ஊழியம் செய்ய தேவனால் அழைக்கப்பட்டவர். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் காட்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் என்று சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன். பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் அதை பிரைவேட் லிமிடெடாக கன்வெர்ட் செய்து பிரசித்தி பெற்ற ஒரு மேனுஃபேக்சராக மதுரைக்கு அங்கிட்டு கேரளா வரைக்கும் ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி கிடையாது, only one company. Top ten business பீப்புளை நான் சிறந்திருந்தே எல்லாருக்கும் தெரியும். அது போகட்டும். அதற்கு பிறகு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் தொண்ணூத்தி நான்காம் வருடம் நிச்சயதார்த்தம். mohan c Lazarus என்னை தேடி வந்து என்னை பேசி எனக்கு திருமண காரியங்களை ஒழுங்கு செய்து அவருடைய வீட்டிலே நிச்சயதார்த்தம் நடந்தது. அவருடைய தலைமையில் அவங்க பாடகர் குழுவெல்லாம் வந்து தான் இசைக்கருவிகள் மீட்டு திருமண ரிசப்ஷன் எல்லாமே சிறப்பாக நடந்தது. தொண்ணூற்றி எட்டாம் வருடம் ஆண்டவர் என்னை முழு நேரமாக ஊழியத்திற்கு அழைக்கிறார். தொண்ணூத்தைந்து மேலே கல்யாணம், தொண்ணூத்தி எட்டில் நீ எல்லா உலக வேலையெல்லாம் விட்டுட்டு உன்னை நான் மனிதரை பிடிக்கிறவனாக நான் மாற்றப் போகிறேன் என்று என்ன சொல்றார். நான் பயங்கர திறமையானவர். என்னை விசாரித்து பாருங்க, பழைய ஆட்கள்கிட்ட ரொம்ப டேலண்ட் உண்டு. எதை முடியாதுன்னு என்று எதையும் வைத்திருக்க மாட்டேன். எதையும் சாதிக்கிற டேலண்டை கர்த்தர் எனக்கு கொடுத்திருந்தார். அப்போ ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்த பொழுது mohan c Lazarus போய் நானும் என் மனைவி போய் கேட்குறோம், இப்படி அண்ணே வந்து என்னை ஆண்டவர் மு முழு நேரமாக ஊழியத்துக்கு அழைக்கிறார். அப்போ அண்ணே சொன்ன வார்த்தை, எல்லாரும் ஊழியம் செய்தால் ஊழியத்தை தாங்கிறது யாரு, நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்யுங்க என்று சொல்லி திரும்ப வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு அடுத்த நாள் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவதற்கு நீங்கள் வாங்க, நாங்கள் மீன் குழம்பு சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுருக்கோம்னு சொன்னோம். இல்லை அது பிறகு சாப்பிடுங்க, இப்போ என் கூட சாப்பிட வாங்கன்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க திருநெல்வேலியில் ஹோட்டலில் சாப்பிடும்போது. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிஸ்னஸே தொடர்ந்து செய்யுங்க, நீங்கள் இலங்கையில் போய் எக்ஸ்போர்ட் எதாவது பண்ணுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு தொகையை நான் நாளை தினம் அப்பாத்திர பிரதர் வீட்டுக்கு வந்துட்டு மலேசியா போகிறேன், அப்பாத்திர பிரதருக்கும் தெரியக்கூடாது, அவங்க மனைவிக்கும் தெரியக்கூடாது, ஒரு செல்ஃபில் வச்சு உங்களுக்கு கண்ணை காட்டு, நீங்கள் என் மனைவிட்ட சொல்கிறாங்க நீ எடுத்துகிட்டு போ என்று சொல்லி மறுபடியும் என்னை ஆழத்திற்குள் பிஸ்னஸுக்குள் அனுப்புகிறார்கள். அப்போ எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்புறம் எங்கள் அண்ணி சொல்கிறாங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஊழியக்காரர் போதாதோ, உன் மாப்பிள்ளைய பிஸ்னஸ் பண்ண சொல்லி என்று சொல்லி எதிர்ப்பு குடும்பத்திற்குள்ளிருந்து வருகிறது, பல வகையான சோதனைகள். அப்போ அதையும் அதையும் கேட்டு நான் இலங்கைக்கு செல்கிறேன். அங்கே எல்லா வாசலும் அடைக்கப்பட்டிருக்கிறது, ஒன்றும் நடக்கவில்லை, எல்லாமே அடைக்கப்பட்டது, என்னுடைய திறமையெல்லாம் முடக்கப்பட்டது. ஒரு முறை நான் டெஸ்ட் செய்கிறேன், ஒரு பிச்சைக்காரர் வந்து தர்மம் எடுக்க வாசல் வந்து நிற்கிறார், நான் ரூபா நோட்டை காட்டுகிறேன், நீ உள்ளே வந்து வாங்குறேன், அந்த பிச்சைக்காரன் உள்ளே வர மாட்டேங்கிறான். அவ்வளோ தூரத்துக்கு என்னை எல்லாம் கட்டி வைத்தார். எவ்வளவோ நான் பழையபடியும் பிஸ்னஸில் நடக்கணுங்கும் போது ஃபுல்லாக தடைகள். இதெல்லாம் சொல்ல போனால் பெரிய கதை. அதற்கப்புறம் என் மனைவியை பிரித்து வைத்து நீ ஊழியம் செய்ய மாட்டேன்னு சொல்லுங்கள், உடனே அவளை நாங்கள் கொண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கிறோம்னு சொல்லி எவ்வளவோ வம்புகள்லாம் பண்ணாங்க. நிறைய ஸ்டோரி. நான் நசுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு என் தேவன் என்னை தேர்ந்தெடுத்து இன்றைக்கும் மாணிக்க கற்களாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஒரு சிலர் என் மீது பொறாமை கண்டு ஆதங்கம் கண்டு என்னை கல்லெறிந்து கொண்டிருப்பார். அதை பற்றி கவலை இல்லை. அதற்கு